அதை விட இன்னொரு பொய் சொல்லியிருக்காரு Udhyanidhi. அவங்க தந்தை திரு ஸ்டாலினை தேடி காவலர்கள் போனாருங்களாம் கைது பண்ணதுக்கு. இவரு வாசல்லே உட்கார்ந்து இருந்தாராம். யாரு? நம்ம துணை முதல்வர் உட்கார்ந்து சொன்னாராம், எங்க அப்பா உள்ள தூங்குறாருன்னு சொன்னேன் சொல்லிட்டு எங்க அம்மாவை போய் கேட்க போனேன். ஐயோ அப்பா ஊருக்கு போயிட்டாருப்பா அப்படின்னு எங்க அம்மா சொன்னாங்க. சார், பெத்த அப்பா வீட்டில் இருக்கிறாரா வெளியே இருக்கிறாருன்னு இந்த Udhyanidhi க்கு தெரியல சார். இன்னொன்னு சொல்றாரு, நான் வீட்டில் இருக்கிறாருன்னு சொல்லிட்டேன்ல, காவல்துறை அப்படியே நம்பிட்டாங்களாம். சார், காவல்துறை படிச்சவங்க சார், இவர் மாதிரி இப்படி வரல சார். எப்படின்னா தந்தை தாத்தா அப்படி அந்த வழியில இவர் அரசியலுக்கு காவல்துறை வரல சார். அவங்க உண்மையிலேயே அதுக்கு பயிற்சி எடுத்து வந்தவங்க. என்ன மாதிரி பொய் சொல்லியிருந்தா காவலர்கள் அங்க தேடி இங்க தேடி ஷூ அடுக்கி வைக்கிற அந்த ரேக்க போய் தேடுறாங்களாம். அவ்வளோ கோழையாதான் சார் திரு ஸ்டாலின். போலீஸுக்கு பயந்துகிட்டு ரேக்கில் போய் ஒளிவாரு சார். மறையிறதுக்கு அந்த வீட்டில் இடமே கிடையாதா சார்? காவல்துறைக்கு ரேக்கில் ஒளிவார்னு எப்படி சார் தெரியும்? இதுல ஒரு உங்களுக்கு புரியுதுங்களா? ரேக்கிற ஷூ செருப்பு வைக்கிற ரேக்கில் ஒளிகிற அளவுக்கு திரு ஸ்டாலின் காவல்துறை பார்த்து அச்சப்படுவார் என்ற கேள்வி இருக்கு. ஒண்ணு. ரெண்டாவது, தன் தந்தை இருக்கிறார்னு பொய் சொல்லி காவல்துறையை நம்ப வைக்கிற அளவுக்கு பொய் சொல்வதில் வல்லவரான திரு Udhyanidhi. அப்போ ரெண்டு பேருமே பொய் சார். ஏன்னா ஸ்டாலினே ஒரு முறை சொன்னாரு, என் மகனோ என் மருமகளோ யாரும் அரசியல் பக்கமா வரமாட்டாங்க. நீங்க ஒன்னும் பழைய வீடியோ எல்லாம் எடுத்து பாருங்க, எல்லாம் அதிகாரத்தில் இருக்காங்களே சார். மகன் வந்துட்டாரே. அப்போ திரு ஸ்டாலினும் போய் சொன்னார், திரு Udhyanidhi யும் போய் சொன்னாரு, தான் தாத்தாவும் போய் சொன்னாரு.